ஆக்சுவலி ரொம்ப வருஷமா இந்த வீட்டில் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏண்டா ஊர் தள்ளி இவ்வளோ தூரத்தில் இருக்க யார் இங்கே வந்து வாழ்வாங்க? நீ என்ன வேணா சொல்லு, ஆனால் வீடு சூப்பராக இருக்குடா.
ஏய், அந்த கிணத்துக்கிட்ட போகாத, அங்க ரொம்ப ஆபத்து.
ஆ சரிண்ணா.
ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது?
ரொம்ப பழைய கட்டடமாண்ணே.
ஆமா ஆமா, இந்த கிணறு வீடெல்லாம் பிரிட்டிஷ் காலத்துல கட்டினது. இந்த கிணத்துல தண்ணி வத்தவே வத்தாதுன்னு சொல்லுவாங்க. சிட்டியை விட்டு ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால இந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்க. வாங்க வாங்க, உள்ள வாங்க. வழுக்க போது பார்த்து வாங்க. வாங்க வாங்க, வந்து வீட்டை பாருங்க. அப்படியே உட்காந்துட்டா எப்படி? வாங்க, இந்த பக்கம் வாங்க. பட்டேலையா வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி பெயிண்ட் அடிக்க சொன்னாரு. அதனால நீங்க சௌகரியமா தங்கலாம். இங்க எல்லா சௌகரியமும் இருக்கு. சரி, அப்ப நான் போயிட்டு வர்றேன்.
ம் சரி. என்னடா அது சவுண்டு?
சார், நான் தான் மன்மதன். பயந்துட்டீங்களா?
வாங்க மன்மதன், நீங்கள் எங்கேங்க? அது சரி, இருட்டுனா பயம் நீங்கள் இப்போ என்ன இந்த நேரத்தில் தனியாக வந்திருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நான் காளிஹத்தா தாயத்தை கட்டியிருக்கேன், அதனால் எனக்கு ஒன்றும் ஆகாது. அந்த தைரியத்தில் தான் வந்தேன். இருந்தாலும் உங்கள் தைரியம் எனக்கு வராது.
இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குல்ல, நாங்கள் டீ சாப்பிடுங்க.
நான்லாம் குடிக்க மாட்டேங்க.
நான் பரவாயில்ல குடிண்ணா.
அட இல்லைப்பா, நான் நிஜமாலுமே குடிக்க மாட்டேன்.
பரவாயில்லண்ணா. ஓகே.
எங்கள் ஊரில் சிக்கன் ஃப்ரை, வாத்து ஃப்ரை ரெண்டுமே பயங்கர ஃபேமஸ்ஸு. அது கூடவே ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னு வைங்க, அதோட சுகமே தனி.
அப்படியா? அப்படின்னா ஃப்ரை பண்ணி ஆகணும் போல இருக்க.
எங்கள் ஊரை பற்றி உங்களுக்கு யாரும் சொல்லியா?
உங்கள் ஊரை பற்றி உங்களை தவிர்த்து வேறு யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்கண்ணே. ஆனால் இங்கே கிடைக்கிற சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே.
அப்புறம் பாண்டவர் காடுனா சும்மாவா? எல்லாமே சிறப்பு தான்.
ஆமாம், உங்கள் ஊருக்கு பாண்டவர் காடுன்னு எப்படி பேர் வந்துச்சு?
அது இந்த
என்னங்க இது இந்த நேரத்தில் பறவை சத்தம்?
அதை விடுங்க. இந்த பாண்டவருங்க இருக்காங்கல்ல, அவங்க வனவாசம் போயிருக்கும்போது எல்லா காட்டுலையும் சுற்றிட்டு எங்கள் காட்டுக்கும் வந்திருக்காங்க. இங்கே ஒரு பயங்கரமான முனிவர் இருந்தாராமா. அவர்கிட்ட வந்து அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள்லாம் சொன்னாங்களாமா, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் ராத்திரியோட ராத்திரியா விடியறதுக்குள்ள இந்த ஊருக்கு ஒரு கோயில் கட்டினீங்கன்னா உங்கள் கஷ்டம்லாம் தீந்துருன்னு சொன்னாராம். இவங்களும் கட்ட ஆரம்பிச்சாங்களாம். இவங்க கட்டுறதை பார்த்துட்டு சூரிய கடவுள் இருக்காருல்ல, எங்க மகாபாரதத்தை உல்டா கில்ட்டா ஆக்கி விட்டுருவாங்கங்கிற பயத்துல சூரியனும் மற்ற கடவுளும் சேர்ந்து ஒரு கல்லை கோழியாக்கி விடியறதுக்கு முன்னாடி கல் கோழியை கூவ விட்டுட்டாங்க. உடனே விடிய ஆரம்பிச்சிருச்சு. பாண்டவர்களும் கோயிலை கட்டாம பாதியிலே நிறுத்திட்டாங்க. வேலையை அப்படியே விட்டுட்டு ராத்திரியோட ராத்திரியா ஓடி போயிட்டாங்க. அன்னையிலிருந்து எங்க ஊருக்கு பாண்டவர் காடுன்னு பேர் வந்துச்சு. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இந்த பாண்டவர்கள் போனதுக்கு அப்புறம் சுத்தியும் முத்தியும் இருக்கிற ஊரெல்லாம் நாசமா போச்சு. அங்க இருந்தவங்க எல்லாம் செத்து போய் ஆத்மாவா மாறி இந்த பாண்டவர் காட்டுல இருக்க கோயில் இருக்குல்ல, அதுக்குள்ள அவங்க எல்லாரும் வந்து தங்கிட்டாங்களாமா. அவங்க எல்லாருமே அந்த கோயிலை கட்டின நாள்ல அந்த கோயில்ல பூஜை பண்ணுவாங்களாமா, கோழி ரத்தத்தை குடிப்பாங்களாமா. அதனால தான் ஜனங்க காட்டுக்குள்ள போறதுக்கு பயந்துக்கிட்டு யாருமே அந்த நேரத்துல காட்டுக்குள்ள போறதில்ல.
எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஏய், பார்க்கறதுக்கு நான் பிறந்திருந்தா தானே, இதெல்லாம் என் பாட்டி சொன்னாங்க.
அட என்னண்ணா நீங்கள்? என்னடா வாங்கி இன்னும் வரவே இல்லை.
பார்த்து பாப்பா, முன்னாடியே ஆழம் அதிகமாக இருக்கும்.
நோ, நான் பார்க்காத ஆளுமா, விடுங்கண்ணே.
நம்மளுக்கு எந்த ஊருங்க?
நம்ம ஊரு சென்னை.
நானும் சின்ன வயசில் அந்த ஊருக்கெல்லாம் வந்திருக்கேன். எங்கே பார்த்தாலும் ஒரே கூட்டம் தான். இங்கே யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
நம்ம பட்டேல் சார் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
ஓ அப்படியா? பட்டேல் உங்களுக்கு சொந்தக்காரரா?
அப்படிதான் இருந்தது. இல்லை இல்லை, இங்கே ஊரை சுற்றி பார்க்கலாம் தான் வந்தோம். இங்கே பக்கத்தில் ஒரு பழைய கட்டடம் இருக்குல்ல, அங்கே தான் தங்கியிருக்கோம்.
ஆ, பழைய கட்டடமா? உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு அந்த இடத்த பற்றி முன்ன பின்ன சொல்லியிருக்காங்களா, இல்லை தெரிஞ்சுதான் தங்கியிருக்கீங்களா?
ஏ அங்கிதா,
வாங்க வாங்க, பாத்து.
என்ன அங்கிதா, உன் ஊர்ல ஏதோ திருவிழா போயிட்டு இருக்கு, நீ எங்களை கூப்பிடவே இல்லையே.
என்னங்க எங்க ஊர் ஆளுங்க மாதிரி பேசுறீங்க?
ஏன் என்ன உங்க ஊர் பாஷை பேசக்கூடாதா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்லை, உங்க ஊரை சுற்றி பார்க்கலாம் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். ஆனால்
ஐயோ, நானே உங்களை கூட்டிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
சரி, it's okay, வாங்க போகலாம். உங்கள் ஊர் எப்படி தான் இருக்குன்னு எங்களுக்கும் கொஞ்சம் காட்டுங்க.
கிளம்பலாம். மாரினா, நம்ம ஊரு குமார ராமசாமி பத்தி சொல்லுங்களேன்.
குமாரராமன்கிறது வெறும் கடவுள் மட்டும் இல்லப்பா, அவரு பெரிய சாம்ராஜ்யம் உருவாகிறதுக்கு காரணமா இருந்தவர். அவரு காளி மாதாவோட தீவிர பக்தர். அவர் ரொம்பவே தைரியமானவர். நம்ம இந்த ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடுவோம்ல, அதான் இந்த ஆத்துலெல்லாம் போய் தீர்த்தம் எடுத்துட்டு வருவோம்ல, அது ஒரு வகையில கொண்டாட ஆரம்பிச்சதே அவர் சொன்னதுக்கு அப்புறம்தான்.
என்னங்க இது, என்ன தோணுது?
அத கர்னல் பில்லர்னு சொல்லுவாங்க, பிரிட்டிஷ் காலத்துல கட்டினது.
ஆ, யாருங்க அவங்க?
அவங்க பேரு ரத்னம். நம்ம வீட்ல வேலை பார்க்குற ரங்கனோட தங்கச்சி.
இங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க.
அவங்க எப்ப பார்த்தாலும் இங்கே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. பாவம், சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி விதவை ஆயிட்டாங்க. ஆனாலும் அவங்க கணவர் இறந்து பேயா வந்து எல்லாரையும் பயமுறுத்துறாருன்னு ஊர் மக்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
செத்து போனதுக்கு அப்புறம் பேயா வந்து பயமுறுத்துறாரா? ஏன் அங்கிதா இதெல்லாம் நீ நம்பிக்கிட்டு இருக்கியா?
அவங்கவுங்க நம்பிக்கை அவங்கவுங்களுக்கு. ஆனா என்னோட நம்பிக்கை என்னன்னா, உடம்புக்கு மரணம் இருக்கே தவிர ஆத்மாக்கு இல்லை. சரி, இதை விடுங்க. ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச மூலிகை பத்தி ரிசர்ச் பண்றதுக்காக நான் ஸ்ரீலங்காக்கு போறேன். I have to pack my luggages. இன்னைக்கு நைட்டு நானே உங்களுக்கு டிஃபன் அனுப்புறேன்.
ஹாய், நீங்கள் என்ன சார் இங்கே?
யோ மன்மதா, எங்களே ஃபாலோ பண்ணிட்டு வந்தா எப்படி?
அடச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே ஒரு லெட்டர் கொடுக்க வேண்டியிருந்துச்சு, அதான் வந்தேன்.
ஏங்க மன்மதன், இந்த காலத்துக்குள்ள லெட்டர்ல அனுப்புறாங்களா என்ன?
அட என்னங்க நீங்கள், இந்த மொபைல்லாம் வந்ததுக்கப்புறம் ஜனங்க பேப்பர் எடுத்து எழுத போகிறாங்களா என்ன? ஏதாவது 1-2 கவர்மெண்ட் லெட்ரு, பென்ஷனு அந்த மாதிரி ஏதாவது ஓடும்.
ஓஹோ, ஒரு காலத்துல நீங்களும் நிறைய லெட்டர் எழுதிருப்பீங்க போல இருக்கே.
<laughs> அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை விடுங்க, என் வேலை கொடுக்கறது மட்டும்தான்.
ஆக்சுவலி எனக்கு ஒரு டவுட்டு, உங்களுக்குள்ள ஒரு சின்ன மன்மதை ஒளிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கே இல்ல?
சார் என்ன சார் நீங்கள் கிண்டல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பர பர சாருக்கு என்ன வெக்கம் இல்ல?
சரி, நான் வரேன்.
ஃபிஷ்ஷு ரொம்ப நல்லா இருக்குல்ல? ராகுல், அங்கேதான் ஒரு புக் அனுப்பியிருக்காடா. ம். என்னடா சாப்பிட வேண்டியதானே? போதுண்டா. வெளியே என்னடா பண்ணிட்டு இருக்க? ஏதோ வெளியே சத்தம் கேட்டுச்சுடா. சரி உள்ளவா.